வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வு வரி தொடர்பான கலந்துரையாடல்கள் எதிர்வரும் 27 மற்றும் 28ஆம் திகதிகளில் வாஷிங்டனில் நடைபெறவுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இடம்பெறும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கர்சன சூரிய பெரும தலைமையிலான குழு ஒன்று நியூயார்க் பயணமாகியுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்ச்சியான இராஜதந்திர ஈடுபாடு மற்றும் பொருளாதார பேச்சுவார்த்தையின் இரண்டாவது சுற்று கலந்துரையாடலாக இது இடம்பெறவுள்ளது. சர்வதேச வர்த்தக கொள்கை மற்றும் அமெரிக்கா அரசாங்கத்தின் சார்பாக பேச்சுவார்த்தைகளை மேற்பார்வையிடும் அமெரிக்கா வர்த்தக பிரதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரிலேயே இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் பல உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி அதிகரிப்புகளை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருந்தது. அந்த வகையில் இலங்கை மீது 44% வரியை விதித்துள்ளது. எவ்வாறாயினும் கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமலில் இருந்த இந்த வரி விதிப்புகள் அன்றிலிருந்து 90 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த வரியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக இலங்கை முன்னதாகவே அமெரிக்காவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி இருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்குரிய வர்த்தமானி அறிவிப்பு அச்சிடுவதற்கான விவரங்கள் அரசு அச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சிக்கலுக்குரிய 178 உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த கட்டத்தில் வெளியிடப்படும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரப்பூர்வ காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக தரவுகளின் ஊடாக அவதானிக்க முடிவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் நாட்டின் ஒரு பொது சுகாதார பிரச்சினையாக உருவெடுத்து வருவதாகவும் சுகாதார பிரிவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கடந்த 20 ஆண்டுகளில் பதிவாகாத அளவில் இலங்கையில் தற்பொழுது குறிப்பிடத்தக்க அளவில் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக virus தொடர்பான நிபுணர் வைத்தியர் நீலிகா மாலகிகே கூறுகிறார். எக்ஸ் பக்க பதிவொன்றின் ஊடாக இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இந்த நோய் பரவலுக்கு காரணமான virus திரிவுகள் குறித்து தமது குழுவினர் முழு மரபணு பரிசோதனைகளை நடத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சர்களை கண்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். தமிழ் ராஜபக்சர்கள் தோற்றம் பெறுவார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை, இது கவலைக்குரியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது ஆரம்பத்தின் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்கான அத்திவாரம் இட்டுள்ளோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயல்படுவோம். சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். மக்கள் எதிர்பார்த்த அரச நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனுக்குள்ளாக்குவோம் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் ரயில் கடவையை கடக்க முயன்ற ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தினால் ரயில் சேவையும் சில மணி நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ரயில் கடவையை மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் கடக்க முற்பட்ட போது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட ரயில் மோதியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பொன்னழகு அனுசன் ராஜ் என்ற 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். குறித்த ரயில் சுமார் 30 நிமிடங்கள் வரை அப்பகுதியில் தரித்து நின்றதுடனும் சடலம் உறவினர்களால் பொறுப்பேற்ற பின்னர் யாழ் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. போலீசாரும் மக்களும் ரயில் ஊழியர்களுடன் பேசி உயிரிழந்தவரின் உறவினர்களிடம் சடலத்தை கையளித்தன. விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள ரயில் கடவையில் பொருத்தப்பட்டுள்ள சமிஞ்சை முறையாக இயங்குவது இல்லை என பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நோர்வே நாட்டு ஆய்வு கப்பல் ஒன்று இலங்கை விஜயத்திற்கு அனுமதி கோரிய நிலையில் அந்த கோரிக்கையை அரசாங்கம் நிராகரித்துள்ளது. உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதை மையப்படுத்தி ஏற்பட்டுள்ள புவிசார் அரசியல் நெருக்கடி மற்றும் இராஜதந்திர அழுத்தம் என்பவற்றின் அடிப்படையில் குறுகிய காலத்திற்கு ஆய்வு கப்பல்களுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த தடைக்காலத்தை மேற்கோள் காட்டியே நோர்வே ஆய்வு கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அரசாங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கடலுக்கு அடியே தானியங்கி கப்பல்களை பயன்படுத்துவது உட்பட சிக்கலான பல்வேறு ஆராய்ச்சிகளை முன்னெடுப்பதில் ஆய்வு கப்பல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் நோர்வே கடல் பரப்புகளில் பணியாற்றியுள்ள இந்த ஆய்வு கப்பல் இலங்கை விஜயத்திற்கு அனுமதி கோரியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் மகன் தகாம் சிறிசேனாவை எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் தன்னுடன் இணைந்து பணியாற்றுமாறு Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அழைத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை வலுவான முறையில் மேற்கொள்வதே இதன் நோக்கம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முன்மொழிவை தகாம் சிறிசேனா இன்னமும் ஒப்புதல் அல்லது மறுப்பு குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை எனவும் கூறப்படுகிறது. மேலும் எதிர்காலத்தில் அவர் இது குறித்து ஒரு முடிவை எடுப்பார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் சமீபத்தில் பத்திரமுனையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்திற்கு முன்னால் நடைபெற்ற போர் வீரர்கள் அஞ்சலி நிகழ்வில் நாமல் ராஜபக்சவும் ஒன்றாக அஞ்சலி செலுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலான சிநேகிதபூர்வ சந்திப்பு அண்மையில் கொழும்பில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இலங்கையின் நெருக்கடியான நிலையை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் நெருக்கமான நண்பன் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. யுத்த காலத்தில் பாகிஸ்தான் இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியதால் விடுதலை புலிகள் அமைப்பு கொழும்பிலிருந்து அப்போதைய பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரை கொலை செய்ய முயற்சித்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை நெருக்கடிகளை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் அயல் நாடு என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இலங்கைக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்கியது. ஆகவே இவற்றிற்கு மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான மதம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் தொடர்பு உள்ளிட்ட நிலைகளிலான இருதரப்பு தொடர்புகள் மேலும் பலமடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். பழைய நண்பனின் வருகை கடந்த காலங்களை நினைவுபடுத்தியுள்ளது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகரிடம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்திய கடற்பகுதியில் நைஜீரியாவின் கொள்கல கப்பல் ஒன்று கவிழ்ந்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொச்சி கடற்கரையில் இருந்து சுமார் 38 மைல் தொலைவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இவ்விபத்தின் போது கப்பலில் 24 பயணிகள் இருந்ததாகவும் அவர்களில் 9 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீதமுள்ள பணியாளர்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றது. உக்ரைன் மீதான தாக்குதல்களை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. ஒரே இரவில் அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல்களை நடத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 69 ஏவுகணைகளுடன் 298 ஆளில்லாத விமானங்களும் இந்த தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போர் நிறுத்தத்திற்கான அழைப்புகளை ரஷ்யா நிராகரித்ததை அடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றது. இதுவரையான தாக்குதலில் 3 சிறுவர்கள் உட்பட 12 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 48 மணி நேரத்தில் உக்ரைன் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய தலைநகர் டில்லி மற்றும் அதனை சூழவுள்ள புறநகர் பகுதிகளில் பெய்த கடும் மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இரவு முழுவதிலும் பெய்த கடும் மழையுடனான வெள்ளப்பெருக்கு காரணமாக பாரிய மரங்கள் வேரோடு சாய்ந்ததாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. டில்லி கண்டோன்மெண்ட் மற்றும் தீன்தயாள் ஆகிய இடங்களில் நீர் தேங்கியுள்ளதனால் போக்குவரத்து பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் இந்திரா காந்தி விமான நிலையத்தில் பல விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சில விமான சேவை நிறுவனங்கள் தமது சேவைகளை வழமைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சென்னை பனையூரில் விஜயின் தமிழக வெற்றிக்கழக அலுவலக நுழைவாயில் அருகே மர்ம நபர்கள் வைத்த தண்ணீர் பந்தலை அகற்றியுள்ளன. தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்திற்கு வருபவர்களுக்கு விஜய் தண்ணீர் கூட கொடுப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம், தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஆகியோரது படத்துடன் உன்னை தேடி வருபவர்களுக்கு முதலில் தண்ணீர் கொடு என்ற வாசகத்துடன் அந்த திடீர் தண்ணீர் பந்தல் இரவோடு இரவாக அமைக்கப்பட்டது. காலை இது குறித்து அறிந்த தமிழக வெற்றி கழகத்தினர் மர்ம நபர்கள் வைத்த தண்ணீர் பந்தலை அகற்றியதோடு அவர்கள் யார் என விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. வேறு நபர்கள் வைத்த தண்ணீர் பந்தலை வேகமாக அகற்றிய தமிழக வெற்றி கழகத்தினர் தங்களது சார்பில் தண்ணீர் பந்தலை அமைக்க முன்வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.